iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயர். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கல், அதனால் ஏற்படுகிற வலி, பித்தப்பையில் கல் வந்துருச்சுனாவே ரொம்ப வலியல் வலி அதிகமாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது, குமட்டுற மாதிரி இருக்குது, சாப்பிட முடியல அப்படின்னெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
அதுக்கும் பித்தம் அதிகமாயிட்டாக்க தலை சுற்றல் வருது, தலை மயக்கம் வருது, தலை கிர்ருன்னு ஆயிடுது, என்ன செய்யறேன்னே எனக்கே தெரில அப்படின்ற அந்த பிதற்ற தன்மை, அந்த வாய் குளற தன்மை அதிகமாக இருக்குது.
ம் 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 ம்
இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மருத்துவ தகவல் மக்களுக்கு சொல்ல போகிறீங்க?
நிச்சயமாக சொல்லலாம். அதாவது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, பித்தம் அதிகமாகிடுச்சுன்னா பிதற்ற ஆரம்பிச்சிருவாங்க. தான் என்ன பண்ணுறோம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. ஏதாவது ஒன்று வள வள வளன்னு பேசியே சலிப்பாங்க. இன்னொருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாயிலிருந்து சல்லு ஒழுகும், எச்சில் வந்து ஒழுகிக்கிட்டே இருக்கும். கண்ட்ரோல் பண்ணுறவங்க வந்து விழுங்கிடுவாங்க. அந்த எச்சில் வந்து அதிகமாக ஊற ஆரம்பிச்சிடும். இது மாதிரியான விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உடல்லாம் கை காலெல்லாம் காந்தல் எடுக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான தைல வர்க்கம்.
ம்
இந்த தைல வர்க்கம் பார்த்தீங்கன்னா முதன்மையான மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி.
ம்
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடுக்காய். ஒரு எளிமையான தைல வர்க்கம்.
ம்
இந்த தைல வர்க்கத்தில் முதன்மையான மூலப்பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழாநெல்லி. அந்த கீழாநெல்லி இப்போ நம்ம பார்வைக்கு வைக்கலை, ஏன்னா இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கிடைக்கல.
ம் சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வேப்பம் பிசின், இது கடுக்காய்.
ம்
இந்த கடுக்காயை வந்து நாம் தோடு தான் நமக்கு வேணும், உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடலாம்.
சரிங்க. ம் உள்ள இருக்கிற விதை விஷம்.
இது ஆமாம், இது நல்லெண்ணெய்.
ஓகேங்கய்யா.
இதுதான் வந்து நம்ம ஃபார்முலாவுக்கு தேவையான மூலப்பொருட்கள்.
ம் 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 ம்
அடுத்து இப்போ இதை எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம்.
ம்
முக்கால் கிலோ நமக்கு வந்து கீழா நெல்லி தேவை.
ம்
இது சமூலமாக எடுக்கணும், வேரோட சமூலமாக எடுத்து அதை நிழலில் உலர்த்தணும்.
ம் ம்
நிழலில் முக்கால் பாகம், அதாவது வந்து அது ஈரமாகவும் இருக்கக்கூடாது, சருக காயவும் கூடாது.
ம் ம்
அப்படி முக்கால் பாகம் உலர்த்தினா முக்கால் கிலோ கீழாநெல்லி.
ம்
அதுக்கு பதினாறு படி தண்ணி ஊற்றணும்.
ம்
பதினாறு படி பண் தண்ணி ஊற்றி எட்டு படியாக சுருக்கணும்.
ம்
எவ்வளவு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி அந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சிக்கணும். அந்த தண்ணியை வடித்த பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது பாதி பாகம் கிடைச்சாலும் ஓகே, அதில் ரெண்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் அதில் மிக்ஸ் பண்ணுறோம்.
ஒரு முப்பத்தஞ்சு கிராம் வேப்பம் பிசுன்னு, முப்பத்தஞ்சு கிராம் கடுக்காய் தோல், இதை போட்டு நல்ல தைல பதமாக காய்ச்சணும். அதெல்லாம் அதில் இருக்கிற நீரெல்லாம் சுண்டி ஆவியாகிற அளவுக்கு, அதை வந்து மெழுகு பதமாக இருந்தால் கூட ஓகே, தப்பு இல்லை. இருந்தாலும் நமக்கு தைல பதம் அதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தலைக்கு தேய்ச்சி ஷாம்பு போடாமல் சீயக்காய், கடலை மாவு இது மாதிரி வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா பித்தத்தினால் உண்டான அந்த கிறுகிறுப்பு, சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நடந்துக்கிட்டே இருப்பாங்க, என்னை தள்ளுதுப்பா கீழே விழுற மாதிரி இருக்கும்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய பித்த கிறுகிறுப்பு, வாயில் அதிகமாக உமிழ்நீர் எச்சில் ஒழுகிறது, தன்னை அறியாமல் தானே ஏதாவது ஒன்று பிதட்டுறது, இது மாதிரியான விஷயங்களால் பாதிக்கப்பட்டவங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் காந்தல், கை கால் எரிச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி ஊற்றினாலே அந்த நோயும் குணமாகுது.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தைலம் தான் இப்போ நம்ம பார்த்த இந்த தைலம்.
ரொம்ப அருமைங்க ஐயா. நேயர்களே பார்த்தீங்கன்னா பித்தம் சார்ந்த பிரச்சனைக்கு வெளி பிரயோகமாக ஆயில் என்னென்ன பயன்படுத்தணும் அப்படின்றத அழகாக சொன்னார். நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த கத்திரிக்காய் எதுக்கு காமிச்சாங்கன்னு கேட்டிருப்பீங்க. பித்தப்பை சம்மந்தமான பிரச்சனைக்கு, பித்தம் சார்ந்த பிரச்சனைக்கு வெளிப்பூச்சிக்கு அவர் சொன்ன ஆயிலுக்கு இந்த மூலிகைகள் போதுமானது. ஆனால் நான் இப்போ சொல்கிறது உள்ளுக்குள்ளே ஒரு இயற்கை மருத்துவம் சொல்கிறேன். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எம்எம்லேருந்து அஞ்சு எம்எம் வரையும் மேக்ஸிமம், அதுக்கு மேலே இல்லை, அதுக்கு மேலே மருத்துவம் தேவைப்படும். அஞ்சு எம்எம்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கை மருத்துவ முறையிலே எப்படி பித்தப்பையில் இருக்கிற அந்த ஸ்டோன், அதாவது இந்த கெட்டி கொழுப்பு கரைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் கத்திரிக்காய், இதனுடைய காம்பை கிளி கட் பண்ணி போட்டு ரெண்டு கத்திரிக்காய் காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய் அப்படின்ற போது ஒரு நாளைக்கு ஆறு கத்திரிக்காய். இதை தோலோட செதையோட விதையோட பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பித்தப்பையில் இருக்கிற கல் கரையும். சரிங்களா? ஒரு வேளை வலி இருக்குது அதிகமாக, வயி வயிறு உப்பசமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ரெண்டு கத்திரிக்காயோட சேர்த்து பத்து கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் புடலங்காய் போட்டு ஒரு ஆஃப் லெமன் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டிங்கன்னா அந்த வயிறு வலி, வயிறு சார்ந்த பிரச்சனையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாமிட் வர பிரச்சனையும் சரியாகும். தேவைப்பட்டவங்க தேன் ஊற்றியும் சாப்பிட்லாம். இது ஒரு வழி. ரெண்டாவது வழி என்னென்னா, ஐயா சொன்ன மாதிரி கீழே நெல்லி, பித்தப்பைக்கல் இருக்கிறவங்க அஞ்சு எம்எம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே நெல்லியே பிடுங்கணும். ஏன்னா பித்தப்பைக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் புளிப்பு பிடிக்கும். புளிப்பு வேறு என்ன உறுப்புக்கு பிடிக்கும்னாக்கா கல்லீரல் பிடிக்கும். அப்போது அந்த புளிப்பு சார்ந்த விட்டமின் சி உள்ள அந்த க கீழே நெல்லியை வேரோட ரெண்டு செடி பிடுங்கி நல்லா கழுவி அம்மியில் அரைச்சி மோரில் கலந்து வாரத்துக்கு ஒரு மூணு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா, சாப்பிட்டு மதியம் வரையும் பார்த்தீங்கன்னா உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பித்தப்பையில் இருக்கிற கல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அதே மாதிரி அதுக்கு ஏற்ற தண்ணியும் வந்து அளவான தண்ணியை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது நிச்சயமாக கரையும். இது ஒன்று. இது இல்லை அப்படின்ற போது அடுத்தது என்ன அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு குடிக்கலாம். அதுவும் இல்லைன்ற போது கருப்பு திராட்சை இருக்குது இல்லைங்களா, இந்த கருப்பு திராட்சை முந்நூறு கிராம் எடுத்து காலை வெறும் வயிற்றுல நல்லா கழுவிட்டு விதை உள்ளது நல்லா கழுவிட்டு விதை இருக்கிற திராட்சையை அப்படியே மிக்சியில் போட்டு கூழ அரைச்சி குடிச்சிட்டு ரெண்டு மணி நேரம் எதுவும் சாப்பிடக்கூடாது, நல்லா தண்ணி குடிச்சிட்டு வரணும். இது மாதிரி மூணு மாதம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா அஞ்சு எம்எம்குள்ளே இருக்கிற கல் வந்து தன்னால் கரைஞ்சி போகுது. நிறைய வீடியோக்கள் அதுக்கான ஆதாரங்கள் நம்ம போட்டிருக்கோம். அஞ்சு எம்எம்க்கு மேலே இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக மருந்துகள் தேவை. மருந்துகள் கொடுத்து நிறைய குணமான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டோட நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். அதனால் பித்தப்பை கல்லாம் எனக்கு கவலைப்படவே வேண்டாம், சரிங்களா? பித்தப்பைக்கு பிடிக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத நிறைய விஷயங்களில் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. நம்முடைய இயற்கை மருந்து சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.